ஆளுநர்கள் தரம் தாழ்ந்த அரசியல் செய்யும் அவலத்தை இந்தியா இப்போதுதான் காண்கிறது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். ஆளுநர்களை வைத்து அரசியல் நடத்த நினைக்கும் எதேச்சதிகார போக்கு மாநிலங்களுக்கு எதிரானது எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். சேலத்தில் வரும் இருபத்தோராம் தேதி இளைஞரணி மாநாடு நடைபெற இருப்பதையொட்டி திமுக தொண்டர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். அதில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளவிருக்கும் சூழலில் ஜனநாயக போர்க்களத்திற்கு கட்சி தொண்டர்களை ஆயப்படுத்தும் பயிற்சி பாசறையாக இளைஞரணி மாநாடு அமைய இருக்கிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு போட்டியாக நியமன பதவியில் உள்ள ஆளுநர்களை வைத்து அரசாங்கத்தை நடத்த நினைக்கும் எதேச்சதிகார போக்கு என்பது மாநிலங்களுக்கு எதிரானது மட்டுமல்ல, இந்திய அரசியல் சட்டத்திற்கே எதிரானது என்று முதலமைச்சர் காட்டமாக விமர்சித்துள்ளார். ஆளுநர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட உயர்ந்த பொறுப்புக்கு சிறிதும் தகுதியில்லாதவர்களாக மலிவான தரம் தாழ்ந்த அரசியல் செய்யும் அவலத்தை இந்தியா இப்போதுதான் காண்கிறது என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார். திருவள்ளுவரில் தொடங்கி தெருவில் நடந்து போவோர் வரை எல்லோர் மீதும் காவி சாயம் பூசுவது என்பதை ஒன்றிய ஆட்சியாளர்களே முன்னின்று செய்வதாக தெரிவித்துள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், மூர்க்கத்தனமான இந்த அரசியலை ஜனநாயக வழியில் முறியடிக்கும் வலிமை திமுகவுக்கு உண்டு என்று குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயகத்தின் அடர்ந்த இருண்ட காலத்தில் இருந்து இந்தியாவை மீட்டெடுத்து மீண்டும் ஒரு விடுதலை வெளிச்சம் நிறைந்த காலத்தினை மக்கள் காண்பதற்கு இந்தியா கூட்டணியின் முன்னெடுப்புகள் தொடங்கியிருப்பதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பொருத்தமான சூழலில்தான் மாநில உரிமை மீட்பு முழக்கத்தினை மையமாக கொண்டு இளைஞரணி மாநாடு சேலத்தில் நடைபெற இருப்பதாகவும் இதில் திமுக தொண்டர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்க வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார்.
மாநில உரிமைகளை காக்கிறது தான் இந்தியாவை காக்கிறது. அந்த வகையில் இளைஞரணி மாநாடு இந்தியாவோட மாநாடுன்னு சொல்லத்தக்க வகையில் பிரம்மாண்டமாக நடக்க இருக்கு. இந்திய நாடு நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்திருக்கு. தேர்தலுக்கு பிறகு அமைய இருக்கிற இந்தியா கூட்டணி ஆட்சி மாநில உரிமைகளை மதிக்கிற ஆட்சியாக அமையணும், அமையும். இதுக்கெல்லாம் தொடக்க மாநாடா சேலம் மாநாடு அமையப்போகுது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.